ஹாய் மச்சான்.
ஹாய் மச்சான்.
ஹாய்டா.
ஹாய் மச்சான்.
வாடா உட்காரா.
உட்காரேன்.
என்னடா ஆளே இழைச்சிட்டு இருக்கிற?
ஆமா மச்சான், ரொம்ப நாளா உடம்பு சரியில்லை மச்சான் எனக்கு.
அப்படியா? இப்போ பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல.
மச்சான் அவன் விட்றான், இவனை பாடுறான், ஆள் தான் யோசனைக்கிறான்.
அப்படி என்னடா யோசனை இருக்கிற?
அது ஒன்றும் இல்லை மச்சான், ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம்.
அப்படின்னா சந்தேகம்?
அது ஒன்றும் இல்லைடா, திருவள்ளுவர் வந்து எந்த சமயத்தை சார்ந்தவர்னு ஒரு சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளா. இன்னைக்கு ஐயா கிளாஸுக்கு வந்ததும் கேட்டலான்னு ஒரு முடிவோடு இருக்கேன்டா.
மச்சான் சந்தேகம், திருவள்ளுவர் வந்து இந்து சமயத்தை சார்ந்தவர் தான் இருப்பாரு.
அங்கதான் மச்சான் சந்தேகமே. நீ சொல்றல்ல, திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்துல வந்து இந்து சமயமே கிடையாது. அவர் வேணா சமணர் சொல்றது வேணா ஒரு சில சான்றுகள்லாம் இருக்குது மச்சான்.
திருக்குறள்ல வந்து
கொல்லாமை, புலால் மறுத்தல்ன்ற சமண கருத்துக்கள்லாம் இடம்பெற்றிருக்குது. அதனால வேணா திருவள்ளுவர் வந்து சமண சமயத்தவராக வேணா இருக்கலாம். ஆனா அதுக்கும் சரியான சான்றுகள்லாம் எதுவும் கிடைக்கல.
மச்சான், நான் ஒரு புக்கு ஒன்று படித்தேன். அதில் பேராசிரியர் தெய்வநாயகம்ன்றவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, திருவள்ளுவர் வந்து ஒரு ஞானஸ்தானம் பெற்ற ஒரு கிறிஸ்துவரா இருப்பாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி பார்த்தா அவர் ஒரு கிறிஸ்துவரா இருக்கலாம்ல.
சரி மச்சான், ஆனா நீ சொல்றது எந்த சான்றுகளும் இல்லையே.
மச்சான் நீ வேற, நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஒரு முஸ்லீம் அறிஞர் என்ன சொல்றாருன்னா, திருக்குறள் இருக்கிற கருத்தும் திருக்குறான் இருக்கிற கருத்தும் ரெண்டும் ஒன்றா ஒத்து போகுது அப்படின்னு சொல்றாரு. ஏன் திருவள்ளுவர் ஒரு இஸ்லாமியரா இருக்கிறாரு?
சரி விடு மச்சான், நம்ம சந்தேகத்தை ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் ஒரு வர டைம் தான் இப்போ ஒரு கல்லூரிக்கு.
ஐயா வணக்கம் ஐயா. வணக்கம் தம்பி.
வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பிங்களா, என்ன விடயம்? எல்லாம் ஒண்ணா வந்திருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்லைங்க ஐயா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் ஐயா. திருவள்ளுவர் எந்த மதத்தை சார்ந்தவரா இருக்கணும் உங்க கருத்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நீ என்னப்பா நினைக்கிற ரவி?
ஐயா, திருவள்ளுவர் வந்து இந்து சமயத்தை சார்ந்தவராக இருப்பான்னு நான் நினைக்கிறேன்.
அது அப்படி இல்லைங்க ஐயா, திருவள்ளுவர் வாழ்ந்த காலத்துல வந்து இந்து சமயமே இல்லைங்க ஐயா. அதனால ஒரு சமண சமயத்தாரா தான் இருக்கணும் ஐயா. அதான் என்னோட கருத்து ஐயா.
நீ என்னப்பா நினைக்கிற?
திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்துவரா தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன் ஐயா.
நீப்பா?
திருவள்ளுவர் ஒரு இஸ்லாமியரா இருப்பாருன்னு நினைக்கிறாரு.
நீங்க சொல்ற எல்லா கருத்துக்கள்லயுமே பல்வேறு அறிஞர்கள் பேசிட்டு இருக்காங்க. அந்தந்த சமயத்தை சார்ந்த அறிஞர்கள் இது எங்க சமய நூல் தான் வாதிடுறாங்க. ஆனா நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து எழுதியிருக்காரு. அதுல எந்த ஒரு இடத்துலயும் குறிப்பிட்ட கடவுளை பத்தி புகழ்ந்து பேசல. அப்போ வந்து திருவள்ளுவர் வந்து எந்த சமயத்தையும் தான் சார்ந்தவரா இருக்கக்கூடாதுன்றத கருதி இருக்காரு. சரிங்களா? இந்த மதங்களுக்கு எல்லாமே எந்த ஒரு கருத்துலயுமே வந்து ஒத்த புள்ளியில இணையறது இல்லை. ஆனா இந்த மதங்கள் எல்லாமே திருக்குறள் எங்களுடைய நூல்னு உரிமை கோர்றாங்க. திரு திருக்குறளை இவங்க எல்லாருமே ஏத்துக்கொள்ளும்படியான ஒரு நூலா இருக்கிற இருக்கிறதுனா நூல்ல எப்படிப்பட்ட உயரிய அறக்கருத்துக்கள் சொல்லப்பட்டிருக்கும். அதனால திருக்குறளை வந்து வந்து பாத்தீங்கன்னா மணி மதம், இனம், மொழி, சாதி இதெல்லாம் கடந்துதான் வந்து வள்ளுவர் எழுதியிருக்காரு. அதனாலதான் நம்ம திருக்குறள் என்ன சொல்றோம், உலக பொதுமறைன்னு சொல்றோம்.
இப்போ உங்ககிட்ட யாராச்சும் வந்து தம்பி திருவள்ளுவர் எங்க சமயத்தை சார்ந்தவர்னு சொன்னாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட சொல்ல வேண்டியது இல்ல, திரு திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவர், திருக்குறள் உலக பொதுமறைன்னு அதனாலதான் நம்ம சொல்றோம் அப்படின்னு நீங்க வலியுறுத்தி அவங்க கிட்ட சொல்லணும். சரிங்களா?
சரிங்க ஐயா, நாங்களே நண்பர்கிட்ட உணர்வு நாங்கள் சொல்கிறோங்க ஐயா.
நன்றிப்பா. அவங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தான்.